ஏன்டா அறிவுகெட்ட I R C T C, ஒரு டிக்கெட் புக் பண்றதுக்கு நான் அக்கௌண்ட்ல எவ்வளவுடா காசு வச்சுக்கணும்? ஒரு ஒரு ட்ரெயின்ல நீ எவ்வளவு சீட்டு இருக்கோ அவ்வளவு சீட்டுக்கு நான் காசு வச்சுட்டு உட்கார்ந்துருக்கவா? இந்த தக்கல்னு ஒரு க கருமாந்தத்தை வச்சிருக்காங்க சார். இதை எது என்ன இளவுக்கு தான் வச்சிருக்காங்கன்றது தெரியவே மாட்டேங்குது. அதாவது அவசர, அதாவது லீவு நாள், பெரிய பண்டிகை காலம், ஒட்டு மொத்தமா எல்லாரும் ஊருக்கு கிளம்புறாங்க பொட்டியை கட்டிக்கிட்டு. அந்த நேரத்துல வந்து தக்கல் தகராறு பண்ணா பரவாயில்ல, எல்லா நேரமுமே தகராறுனா எப்படிரா? அதுவும் கரெக்டா காசை புடுங்கிக்கிறான், புடுங்கிற காசு திரும்ப போட்டுடுறான். அதை வந்து வாங்கி அப்படியே வச்சுக்கிறான்னா நான் சொல்லலை, அது ஒரு நாள் ஆகுதோ ரெண்டு நாள் ஆகுதோ எப்படி போன காசு திரும்ப வந்துடும். ஆனா அதை போடுறதுக்கு மறுபடியும் என்கிட்ட காசு இருக்கணும்ல. என்ன பண்ணுது, டிக்கெட் நல்லா போடுறோம், எல்லாம் போகுது. இந்த சொல்லுவாங்கல்ல, இங்க பாரு ஜீவா, நான் இந்த ஆட்டோ சாவியை போடுறேன், டீ இது கீரை போடுறேன், ஆக்சிலேட்டரை திருப்புறேன், வண்டி போக மாட்டேங்குது மயில். அதே மாதிரி தான் தக்கலுக்கு உள்ளே போகிறோம், டிக்கெட் அவைலபிலிட்டி காமிக்குது, டிக்கெட்டு போடுறோம், எல்லா இலவும் கேட்குது, போட்டு இந்த கேப்சாவெல்லாம் போட்டு பேமெண்ட் வரைக்கும் போயாச்சு. பேமெண்ட்டுக்கு போனோன்னா அமௌண்ட்டு டெபிட் ஆகுது, டிக்கெட்டு பார்த்தா error, sorry out of time, சரி கிளிச்சுடு, your ticket not booked, ஏதாச்சும் ஒரு இலவை கொண்டாந்து நம்மகிட்ட தள்ளிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் வந்து நம்மள்ட்ட டிக்கெட், அதாவது ஒரு டிக்கெட்டு தக்கல்ல போகிறதா இருந்தால் நானூறுரூவா ஆகுது. அதிகபட்சம் ஒரு ஆயிரம் ரூபா வச்சிருக்கலாம். ஏன்டா நாங்களும் பத்தாயிரம் ரூபா வச்சுக்கிட்டு உட்கார்ந்து நான் வேற வழி இல்லாமல் உன்கிட்ட தக்கல் டிக்கெட் போட்டு விளையாண்டுட்டு இருக்கான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிய? ஒன்று காசு போனால் டிக்கெட்டு புக் ஆகணும், இல்லாட்டி உடனே காசை ரிட்டர்ன் பண்ணணும். உடனே ரிட்டர்ன் பண்ணணும். சாரிப்பா நான் இப்போ பேமெண்ட்டு போகலை, டெபிட் ஆயிடுச்சுன்னு சொல்லி மறுபடியும் ரிட்டர்ன் ஆகும்ல, அது உடனே ஆகணும்ல, அதுக்கு மட்டும் டைம் எடுத்துக்குவாங்க. அப்போ நாங்கள் ஏன் என்ன ஏன் எல்லாத்தையும் தனியார்ட்ட தூக்கி கொண்டு தள்ளியாச்சு. ஏன் இந்த தக்கல் டிக்கெட்டை புக் பண்ண நீ ரயில்வேயை கூட நீ தனியார்ட்ட கொடுக்குறியா இல்லையான்னு தெரியல. ஏன் இந்த டிக்கெட் பிளாட்ஃபார்மை கொடுத்தா குறைஞ்சா போயிடுவ? நான் தெரியாம தான் கேட்குறேன். இல்லை ஒரு நல்ல சர்வரை வச்சு தான் மெயின்டைன் பண்ணி தொலைகிறது. டெய்லி இது ஒரு பெரிய போராட்டம். அதாவது ட்ரெயினில் போகிறது ஒரு போராட்டம்னா ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுக்கிறது இன்னும் கொஞ்சம் போராட்டமாக இருக்குது. அது ஒவ்வொரு முறையும் எவ்வளோ தடவை தாண்டா ட்ரை பண்ணுறது சார்? இன்னைக்கு மூணு முறை ட்ரை பண்ணு, மூணு முறை ட்ரை பண்ணி மூணு முறையும் காசு போச்சு. நாலாவது முறையாக ட்ரை பண்ணி உள்ள தூக்கி போடுறேன், சுற்றிக்கிட்டே கிடக்குறான். அதில் ரெண்டு டிக்கெட் இப்போ புக் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுவேன், நான் கேன்சல் பண்ணேன்னா எனக்கு பாதி அமௌண்ட்டை பிடிச்சிக்கோ. இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் நடக்குது. அது ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, இதை சரி பண்ணுறதுக்கு இந்த பெரிய ம இந்த டிஜிட்டல் லொட்ரி இல்லை, லொட்ரியா இல்லையா, டிஜிட்டல் டிஜிட்டல்ட்டு. அப்போ அந்த நொட்டுறதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் இங்கே வந்து எங்களுக்கு கொடுக்கணும்ல. முதல்ல இதை டிஜிட்டல் ஆக்குங்கிற, காசு வாங்குறத மட்டும் டிஜிட்டல் ஆக்குனா பத்தாது, காசு வாங்கினதுக்கப்புறம் கொடுக்குற சர்வீஸையும் டிஜிட்டல் ஆக்கணும். அப்புறம் என்னத்தை நீ எல்லாம் டிஜிட்டல் தூக்கி கொண்டாந்து நொட்டிக்கிட்டு இருக்க? பேசாம தக்கல்ட்டு அந்த ஒரு இது அந்த சிஸ்டமே கேன்சல் பண்ணிடுன்ற.
அதை எதுக்கு வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்க? ஏன் ஏமா விளையாண்டுக்கிட்டு இருக்கியா? காசு ஒரு நாலு நாளைக்கு வாங்கி வச்சுக்க, அதுக்கப்புறம் தூக்கி கொடு. ஒரு தடவை வாங்கினா பரவாயில்ல சார், நாலஞ்சு தடவை வாங்குறேன். அதுலேயும் இது வந்து சாதாரண நாளுன்றதுனால தக்கல் டிக்கெட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக இந்த இது இந்த இதில் ஓடும்ல, இந்த இசிஜி மிஷினில் அந்த மாதிரி ட்ராப்பு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிக்கிட்டு இருக்கு. இதே வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃபெஸ்டிவல் சீசன்னா அது உள்ளே போகிறது பெருசு, அதுக்கப்புறம் அது டிக்கெட்டிங் பேஜுக்கு போகிறது பெருசு, பேமெண்ட்டு பேஜுக்கு போகிறது பெருசு, அதுக்கப்புறம் அது எப்பயுமே நல்லா கேட்டாங்க கொஞ்சம் ரஷ்ஷான டைமில் அது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அது வேறு வழியே இல்லை. ஒரு அரை மணி நேரம் ஃபோனை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, வெறுப்பாக இருக்கும். அப்படித்தான் இருக்கும். முதல்ல இதில் உங்கள் டிஜிட்டல் இந்தியாவோட திறமையை காட்டுங்கடா, அதுக்கப்புறம் நீங்கள் மற்றதுக்கெல்லாம் டிஜிட்டலுக்கு போகலாம். ஏன்னா ரோட்டில் பேமெண்ட் வாங்குறதுக்கு ஃபோன்பே இருக்குது, கியூஆர் கோடு இருக்குது, பேடிஎம் இருக்குது. நாங்கள் இந்தியா டெவலப் ஆச்சு. எதுலடா இந்தியா டெவலப் ஆச்சு? நாங்கள் வாங்கி நாங்கள் ஸ்கே எங்கள் வசதிக்கு நாங்கள் வச்சுக்கிறோம், உங்களுக்காக நாங்கள் இது டெவலப் பண்ணல, எங்கள் வசதிக்கு நாங்கள் வச்சுக்கிறோம். எங்களுக்கு என்ன டெவலப்மெண்ட்டுன்னு தெரியாமலே ஒரு கவர்மெண்ட் ரன் பண்ண இது பேசிக்கியா? ரோடு போடுறது இல்லை, அந்த இது வேற எதுவும் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, கரண்ட் இல்லை, கேஸ் பெட்ரோல் அதை பற்றிலாம் இல்லை. இது ஒரு பேசிக் விஷயம். இதை கூட உன்னால் ரன், அதாவது உன்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் சேவையெல்லாம் தர வேண்டாம், தூக்கி கொண்டு தனியார்ட்ட தள்ளிடுங்க. ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் என்னமோ தனியார்ட்ட தள்ளாத மாதிரி ஃபீல்லாம் பண்ணக்கூடாது. எதை எதை கொடுக்கணுமோ அதை கொடுக்காம உள்ளுக்குள்ள வச்சு நம்ம உசுரை வாங்கிட்டு இருக்காங்க சார். எவ்வளோ பேருக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு சொல்லுங்க பாப்போம்.